இடுதலை சற்றும் கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதலில்லா தொண்டரில் கூட்டியவானார் அருணகிரிநாதன். இடுதலை சற்றும் கருதேனை, பிறருக்கு கொஞ்சம் கூட கொடுக்கக்கூடிய மனம் இல்லாதவன் நான். இடுதலை சற்றும் கருதேனை போதமிலேனை, ஞானத்துக்குரிய அறிவு சிறிதுமில்லேனை இல்லாதவன். அன்பால் கெடுதலில்லா தொண்டரில் கூட்டியவா. அகத்திய சன்மார்க்க தொண்டர்கள் எந்த வகையிலும் ஆசானுக்கு இடையூறு செய்ய மாட்டார்கள், நன்மைதான் செய்வார்கள். இந்த கூட்டத்தை யார் உருவாக்கியது? ஆசான் ஞான பண்டிதனும் அகத்தீஸ்வரனும் திருமூல தேவனும் நந்தீஸ்வரனும் உருவாக்கிய கூட்டமாகும். அன்பால் கெடுதலில்லா தொண்டரில் கூட்டியவா. கிரவுஞ்ச வற்பை அடுதலை சாதித்த வேலோய் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாசவினை என்றுனார் அருணகிரிநாதர். சிறையை இந்த இந்த ஆன்மா வந்து சிறைப்பட்டுள்ளது. நான் என்ன செய்திருக்கிறார்? கருணையே இல்லாத எனக்கு பிற உயிர்களுக்கு அன்னதானம் செய்வோ பிற உயிர்களுக்கு கருணை காட்டக்கூடிய எண்ணமே இல்லாத எனக்கு கருணை காட்டும்படி செய்திருக்கிறாய். இடுதலை சற்றும் கருதேனை போதமில்லை, போதனை ஞானம் போதமில்லை அன்பா கெடுதல் இல்லா தொண்டரில் கூட்டியவா. கிரவுஞ்ச வற்பை பெரிய மலையை அடுதலை சாதித்த வேலோய் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாசவினை விளங்கினார். இப்போ என்ன செய்கிறார் மனிதர்கள்? இந்த உடம்பிலிருந்து விடுபட வேண்டும். சிறை ஆன்மா வந்து சிறைப்பட்டுள்ளது. எங்கே சிறைப்பட்டுள்ளது? வலிமை பொருந்திய கோட்டை, இந்த இந்த மும்மூலமாகிய மூலமாகிய கோட்டை. இந்த கோட்டையில் ஆன்மா விடு அது ஆன்மா அகப்பட்டிருக்கு. ஆன்மா விடுதலை பெற வேண்டும். அப்போ ஆன்மா எப்போ விடுதலை விடுதலையாகும்? தேக தேகம் சுத்தியாக வேண்டும். தேக சுத்தி எப்போ ஆகும்? ஞானிகள் தேக சுத்தி செய்தவர்கள், காய் சித்தி செய்து கொண்டவர்கள். தே காய் சித்தி என்பது என்ன? காம காமத்தை விட்டுழித்தவர்கள், அதான் காய் சித்தி செய்தவர்கள். காமம் கடுகளவு இருந்தாலும் மீண்டும் பிறவி வந்துவிடும். கடுகளவு பாவம் இருந்தாலும் மீண்டும் பிறவி வந்துவிடும். கடுகளவுக்கு கோபம் இருந்தாலும் மீண்டும் பிறவி வந்துவிடும். அப்போ சாந்தமே வடிவான எண்ணங்கள், சாந்தமே வடிவான செயல்பாடுகள். அப்போ என்ன செய்கிறார்கள்? காமதேகத்தை ஒழித்தவர்கள். அப்போ அதான் அந்த அந்த மீ மீண்டும் பிறவி காரணமாக இருக்க காமதேகத்தை உடைத்தெறிய வேண்டும். அப்போ அது என்ன செய்ய வேண்டும்? ஞானியை ஆச ஆசானை கேட்க வேண்டும். எந்த உணவை சாப்பிடணும்? அவன் சொல்லுவார், நீ சைவ உணவு சாப்பிடணும், உப்பு இல்லாமல் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. எவ்வளோ நாள் சாப்பிடணும்? நான் சொல்கிறேன், நான் சொல்கிற மட்டும் செஞ்சுட்டு வா, ஏற்று பேசாதே. என்ன சொல்கிறான்னு செஞ்சுட்டு வா. ஆசான் என்ன சொல்கிறான்னு செய். சொன்னபடி கேட்பதற்கு தொண்டனாக்கினார். என்ன சொல்கிறனோ அதை செய். சாப்பிடணும் சாப்பிடணும் நேரத்தை நிறுத்திக்க. சொன்ன சொன்னபடி கேட்பதற்கு தொண்டனாக்கினார். ஆசான் உணவு தந்துக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த உணவு சைவ உணவாக இருக்கும். புலால் பருத்தும் உயிர் வளத்தை விடுத்தும் சைவ உணவு மேற்கொண்டே வருவார்கள். அப்போ அதை சைவ உணவு மேற்கொண்டு சைவ சைவ உணவு மேற்கொண்டும் தியானம் செய்தும் வரும்போது அசுத்தங்கள் நீங்கிவிடும். ரிஷி பண்ட ராவுத்தங்கன்னு சொல்லுவார்கள். அசுத்தங்கள் நீங்கிவிடும். அசுத்தங்கள் நீங்கினால் என்னாகும்? அசுத்தங்கள் நீங்க நீங்க முன் செய்த வினை இருக்கும் வரை அசுத்தம் நீங்காது. காமதேகம் நம்ம விட்டு போகாது. காமதேகம் பொய்ய பொய்ய நீங்க வேண்டும்.